தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்குன்னு நீங்க அதே அந்த ஆண் வந்து வேற்று மதக்காரராக இருந்தா ஒரு ஹிந்துவாவோ ஒரு கிறிஸ்டினாவோ இருந்தா நீங்க அதை ஏத்துப்பீங்களா அப்படி நீங்க ஏற்றுக்கிட்டாலும் அவர் நீங்க வந்து மதம் மாறாமல் அதாவது அவர் ஹிந்துவாகவே இருக்கணும் அந்த பொண்ணு முஸ்லீமாகவே இருந்துக்கலாம் அவர் கிறிஸ்டீனாவே இருந்துக்கட்டும் அப்படின்னு நீங்க சம்மதிப்பீங்களா இது ஒரு பெண்ணுக்கு மட்டும் இல்ல ஒரு ஆணுக்குமே அவங்களுமே ஒரு வேற்று மத பெண்ணை விரும்புறேன் நான் நிறைய பேர் அப்படி பார்க்குறேன் கம்பல்சரி அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்து கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க சகோதரி ஒரு நல்ல கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க இவை இஸ்லாமிய மார்க்கத்தில் மணமகனை தேர்வு செய்கிற உரிமை பெண்ணுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அதுவே ஒரு பெண் ஒரு பையனை தேர்ந்தெடுக்கிறாங்க ஆனால் அந்த பையன் முஸ்லீம் இல்லை ஒரு கிறிஸ்தவராகவோ ஒரு இந்துவாகவோ இருக்கிறார் அதே மாதிரி ஒரு பையன் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார் அந்த பெண்ணு முஸ்லிமாக இல்லை இப்ப இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு நீங்க அனுமதிப்பீங்களா அல்லது மதம் மாறினால் தான் திருமணம் என்று சொல்வீர்களா அப்படின்னு அவங்களுடைய கேள்வி ஒரு நல்ல இந்த கேள்வியை கேள்வியை பொறுத்தவரையில இஸ்லாத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாம் மணமகனை தேர்வு செய்கிற உரிமையும் மணமகளை தேர்வு செய்கிற உரிமையும் வழங்கியிருக்கிறது அதுக்கு அடிப்படை தகுதியாக இஸ்லாம் சொல்லுகிறது என்னன்னா அவர்கள் முஸ்லீம் ஆண்கள் முஸ்லிம் பெண்களை தேர்வு செய்ய வேண்டும் முஸ்லிம் பெண்கள் முஸ்லீம் ஆண்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் இதுக்கு காரணம் பல காரணங்கள் இதுக்கு இருக்குது ஏன் காரணம் இருக்குதுன்னா இருவரும் வேறு வேறு சமூகத்தை சார்ந்தவர்களாக திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோமே ஒரு இந்து சகோதரர் ஒரு முஸ்லீம் பெண்ணை திருமணம் செய்கிறார் அல்லது ஒரு முஸ்லிம் பெண் ஒரு இந்து சகோதரரையோ ஒரு கிறிஸ்தவ சகோதரரையோ திருமணம் செஞ்சு கொள்றாங்க அப்படின்னா அது அந்த மார்க்கம் அவர்களிடத்தில் வேறுபடுகிற காரணத்தினாலேயே கொள்கை அவர்களிடத்துல வேறுபடுகிற காரணத்தினாலேயே அவர்களுடைய எதிர்கால வாழ்வு கேள்விக்குறியாகும் அதுதான் யதார்த்தமான ஒன்று அவர்கள் அந்த காதலிக்கின்ற நேரத்துல அது தெரியாது திருமணமான கொஞ்ச நாட்கள்ல அது அவர்களுக்கு தெரியாது காலம் கொஞ்சம் வருடங்கள் கூட கூட ஒரு குழந்தை பிறக்கிற பொழுதுதான் அங்கே அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வெடிக்கும் இவ உதாரணத்துக்கு சிந்திச்சு பாருங்களேன் இருவரும் ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ யாரோ ஒருத்தவங்க முஸ்லீமா இருக்கிறாங்க இன்னொருத்தவங்க வேறு கொள்கையை சார்ந்தவங்களா வேறு மதத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது இப்ப இந்த குழந்தை பிறக்கும் பொழுது ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு பிரச்சனை ஒரு கருத்து வேறுபாடு வரும் என்ன பேரு வைக்கிறது இவங்க சொல்லுவாங்க அரபு மொழியில அதாவது முஸ்லீம்களுக்கு பேர் வைக்கிறாங்கல்ல முகம்மது இறை தூதருடைய பேர் வைக்கிறாங்கல்ல அப்துல்லா அப்படின்னு பேர் வைப்பாங்க இப்ராஹிம் பேர் வைப்பாங்க இது மாதிரியான பேர்களை வைக்கணும்னு இவங்க சொல்லுவாங்க இவர்கள் இல்ல இந்த தான் வைக்கணும் அவங்க மாற்று கிறிஸ்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கான சில பேர்கள் இருக்கல பீட்டர் அல்போன்ஸ் இது மாதிரி பேர்களை அதை வைக்கணும்பாங்க இந்து மக்களாக இருந்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெயர்களை வைக்கணும் அப்படிம்பாங்க அப்ப குழந்தை பிறந்தாலே அந்த குழந்தைக்கு பேர் வைப்பதிலேயே இருவருக்கும் மத்தியில ஒரு கருத்து வேறுபாடு அங்க என்னவாகும் நிலவும் திருமணம் செய்ய போறாங்க எப்படி திருமணம் செய்யறதுன்னு ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு கருத்து வேறுபாடு வரும் அது அந்த காதலிக்கிற நேரத்துல தெரியாது அவர்கள் திருமணமான புதுதில தெரியாது அந்த திருமணமாகி கொஞ்ச நாள் கழித்து இந்த கருத்து வேறுபாடெல்லாம் வரும் அதே மாதிரி ஒரு பெண் முஸ்லீமா இருக்கிறாங்கன்னு வைங்களேன் அவங்க வீட்டுல தொழுகொணும்பாங்க அஞ்சு வேலை என்ன பண்ணணும் தொழு ஒணும்பாங்க ஐந்து வேலை அவர்கள் தொழுகும் பொழுது மாற்று மதத்தவர்களாக இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு அந்த நேரத்தில் ஏன்னா தொழுகைங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு கடமையா இருக்குறதுனால அவர்களுக்கு அந்த நேரத்துல வேறு சில வேலைகள் வரும் அப்ப அதை அந்த பெண் சொல்லுவாங்க அப்ப இவர்களுக்கு இந்த தொழுகை தொழ முடியாத ஒரு சூழல் வரும் அல்லது ஒரு பூஜை அங்கே செய்யணும்னு நினைப்பாங்க ஒரு முஸ்லிம் ஆணாக இருக்கிறாருன்னா அவரு வந்து முஸ்லிமா இருக்கிறாரு பெண் இங்க பூஜை செய்யணும்னு நினைப்பாங்க அது அவர்களுக்கு செய்ய முடியாம போகும் இப்படி நடைமுறையில் பல்வேறு விதமான சிக்கல்கள் இவர் இருவரும் வேறு வேறு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறதுனால நடைமுறையில் பல்வேறு விதமான சிக்கல்கள் அவர்களுடைய திருமண வாழ்வை கேள்விக்குறியாக்கும் அதனாலதான் இஸ்லாம் அனுமதிக்கல இஸ்லாம் அனுமதிக்காததுக்கு காரணம் என்னன்னா இருவருக்கு மத்தியில இந்த மார்க்கம் வேறுபடுகிற பொழுது ஒருவர் இஸ்லாமியராக இன்னொருவர் வேற்று மருத்துவராக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு திருமணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை அவர்களுடைய சடங்குகள் சம்பிரதாயங்கள்ல அவர்களுக்கு அவர்களுடைய பேர் சுட்டுதல் அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் இந்த கருத்து வேறுபாடு அவர்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும் ஆரம்பத்தில் சகிச்சுப்பாங்க ரெண்டு பேர்ல ஒருவர் என்ன பண்ணிருப்பாங்க திருமணமான புதுசுல சகிச்சுப்பாங்க திருமணமான அதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அது கருத்து வேறுபாட்டில் கொண்டு வந்து முடியும் பல்வேறு இன்றைக்கும் கோர்ட்டில் விவகாரத்துக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பல வழக்குகள் எடுத்து பார்த்தோம்னா அதில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் இது மாதிரி வேற்று கொள்கையில வேற்று மதத்துல முடித்த காரணத்தினால அவர்களுக்கு மத்தியில வந்த கருத்து வேறுபாடு தான் அங்க மிகப்பெரிய ஒரு காரணமா இன்றைக்கும் இருந்து கொண்டு இருக்கும் அப்ப இப்படி ஒரு காரணம் தான் இஸ்லாம் வந்து இதை சொல்லுது சரி அப்ப கட்டாயமாக மதம் மாறணுமா அப்படின்னா இஸ்லாமுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதில் கட்டாயப்படுத்தவே இல்லை லா இக்ராஹித்தீன் மார்க்கத்துல எந்த விதமான வற்புறுத்தலும் இல்லை வற்புறுத்தி ஒருத்தர் இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியாது காதலிச்சு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியாது காதலின் மூலமாக ஒருத்தர் இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியாது அப்போ இதுல இஸ்லாமிய மார்க்கத்துல எந்த விதமான வற்புறுத்தலும் இல்ல இஸ்லாம் என்ன சொல்லுகிறது லக்கும் தீனுக்கும் வலிய உங்கள் மார்க்கம் உங்களுக்கு எங்கள் மார்க்கம் எங்களுக்கு நீங்க உங்க உங்கள் மார்க்கத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் மார்க்கத்தில் நாங்கள் இருக்கிறோம் திருமண பந்தத்தின் மூலமாக இணைய வேண்டும்னா அங்கே மார்க்கம் அவசியம் அவர் விருப்பப்பட்டார்னா வரலாம் இல்ல இவங்க விருப்பப்படுறாங்க அந்த பக்கம் போயிடுறேன்னு விருப்பப்படுறாங்களா நீங்க போய்க்கலாம் அவ்வளவுதான் இங்க கட்டாயமா நீங்க தான் இஸ்லாத்துக்கு வரணும்னு இல்லை நீ இந்த பெண்ணு வந்து இல்ல எனக்கு இஸ்லாமியா இருக்கு விருப்பம் இல்ல அவனை தேர்ந்தெடுக்கத்தான் விருப்பமா இருக்குலாம் போய்கொள்ளலாம் மார்க்கும் உனக்கு என்பதைத்தான் இஸ்லாம் என்ன பண்ணது நமக்கு சொல்லி காட்டுகிறது அப்ப இஸ்லாத்துல இந்த வற்புறுத்தல் என்பது இல்லை நாம சில கண்டனங்களை நம்முடைய தமிழ்நாடு தொகுஜமா சார்பாக சில கண்டனங்களை சொல்றோம் சில அரிய முஸ்லிம்கள் அறியாதவர்கள் என்ன பண்றாங்கன்னா இது மாதிரி காத காதலித்து கொண்டு சில பேர் சுற்றி பொழுது அதை வீடியோ எடுத்து அவர்களை அடித்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அதை என்ன பண்றோம் இது மாதிரிலாம் செய்யவே இல்லை அவங்க போறாங்கன்னா அவங்க அவங்க விருப்ப அவங்க விருப்பம் அது அவங்கள விட்டுடுங்க அவங்க போயிடட்டும் அவங்க அவங்களே விருப்ப முஸ்லீமாக இருக்க அவர்களே விருப்பப்படவில்லை என்கின்ற பொழுது அதுல கட்டாயப்படுத்த நம்மளால முடியாது என்று நம்மளே என்ன பண்றோம் சொல்லி கொண்டு இருக்கிறோம் அப்ப இதுவெல்லாம் இந்த மார்க்கத்துல எந்த விதமான வற்புறுத்தலும் கட்டாயமும் இல்லை அவர்கள் வந்தால் வரலாம் இல்ல இவங்க இங்கிருந்து போகணும்னு ஆசை தாராளமாக போய் கொள்ளலாம் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம் அல்லாஹா அக்பர்